வணக்கம். என்னுடைய பெயர் இளங்கோ. புதுச்சேரி முதலியார்பேட்டையில் வசித்து வருகிறேன். நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி துணை செயலாளராக பன்னிரெண்டு ஆண்டுகள் பணியாற்றி தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இளைஞரணி துணை செயலாளராக பன்னிரெண்டு ஆண்டு காலம் சிறப்பான முறையில் பணியாற்றி வயது மூப்பின் காரணமாக இளைஞரணியிலிருந்து விலகி தற்பொழுது கழகத்துடைய தலைமை செயற்குழு உறுப்பினராக புதுவை மாநிலத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிறேன். கடந்த காலங்களில் மறுமலர்ச்சி திமுக தமிழகம் புதுச்சேரியில் வீறு கொண்டு சிறப்பாக செயல்பட்டதை இன்றைய காலகட்ட இளைஞர்கள் அநேகம் பேர் புரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் மறுமலர்ச்சி திமுக பல்வேறு சொல்லடிகளையும் கல்லடிகளையும் தாங்கி கொண்டுதான் இந்த இயக்கத்தை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக கரபடையாத கரத்துக்கு சொந்தக்காரர், உலகம் போற்றும் உத்தம தலைவர், பிறவி போராளியாக இருக்கக்கூடிய லட்சிய தலைவர் ஐயா வைகோ அவர்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக மறுமலர்ச்சி திமுகவை எந்தவித ஆசாபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் போராட்ட களத்தில் நின்று போராடி தமிழர்கள் வாழ்வுரிமைக்காகவும் தமிழர்கள் நலனுக்காகவும் தோய்வின்றி இன்று வரையில் எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அகவை முடிந்த பின்னும் கூட இன்றளவும் அவர் சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் இயக்கம் ஆரம்பித்த தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மே மாதம் ஆறாம் தேதியிலிருந்து இன்று வரை இயக்கம் தொய்வில்லாமல் தலைவரும் தலைவரோடு அன்று அணிவகுத்த நாங்களும் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தாலும் கூட பொதுமக்கள் மத்தியிலே எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பது எங்களுக்கு பெ மிகப்பெரிய வருத்தமான செய்தி. ஆனால் பொதுமக்கள் மத்தியிலே தலைவர் மீதும் தலைவர் லட்சிய தலைவர் வைகோ மீதும் மறுமலர்ச்சி திமுக மீதும் இன்றளவும் எந்தவித குறையும் காண முடியாத அளவிற்கு பொதுமக்களிடத்திலே நல்லெண்ணத்தோடு தான் மறுமலர்ச்சி திமுக இன்றைய அளவும் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஆனால் தேர்தல் காலத்திலே மறுமலர்ச்சி திமுகவை பல்வேறு சூழ்ச்சிகள் காரணமாக மறுமலர்ச்சி திமுக வீழ்த்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இருந்தாலும் இப்பொழுது இளைய தலைமுறை புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையிலே எங்களுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ அவர்கள் வந்ததற்கு பின்னாலே இளைஞர்கள், புதிய இளைஞர்கள் இன்றைய தினம் அணிவகுத்து எப்படி தொண்ணூற்றி நாலு கட்டத்திலே லட்சிய தலைவர் வைகோ அவர்கள் தலைமை ஏற்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் பின்தொடர்ந்தனரோ அதேபோல் இன்றைய தினமும் அண்ணன் துரை வைகோ அவர்களை ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் அணிவகுத்து வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதை வெறும் கூடும் கூட்டமாக நாம் இல்லாமல் திரு மறுபடியும் கூடி கலைகின்ற கூட்டமாக இல்லாமல் நாம் தேர்தல் பாதையிலே வென்றெடுக்கக்கூடிய வகையிலே வருகின்ற காலகட்டங்களிலே தேர்தலிலும் நம்முடைய பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதிக எண்ணிக்கையில் இடம்பெறுகின்ற வகையிலே இளைஞர்கள் இன்றைய தினம் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நவீன உலகத்தில் திராவிட இயக்கம் தோன்றிய காலத்தில் அன்றைய தினம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் புத்தகங்கள் வாயிலாகவும் நாடகங்கள் வாயிலாகவும் திரைப்படங்கள் வாயிலாகவும் அன்றைய தினம் திராவிட இயக்க கருத்துக்களை மக்களிடத்திலே விதைத்து அதன் மூலமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் தமிழகத்திலே நிலவியது. அது அந்த காலகட்டத்திலேயே திரைப்படமும் எழுத்தும் மேடை பேச்சும் மேலோங்கி இருந்த காரணத்தினால் அது அன்றைய தினம் பேரறிஞர் அண்ணாவால் சாதிக்க முடிந்தது. ஆனால் இன்றைய தினம் நவீன உலகத்தில் திரைப்படங்களோ அல்லது மேடைகளோ மேடை பேச்சுகளோ பொதுமக்கள் மத்தியிலே எடுபடாத காரணத்தினாலே இன்றைய தினம் இளைஞர்கள் அதிகம் பயன்படுத்துகின்ற இணையதளம் வாயிலாக நீங்கள் கட்சி பணியை ஆற்ற வேண்டும். நம்முடைய கொள்கைகளை இணையதளம் மூலமாக இன்னும் உங்களுக்கு அந்த துறையிலே எந்தெந்த வகையிலே பல்வேறு எனக்கு அதிகமாக தெரியாத காரணத்தினால் இன்ஸ்டாகிராம் என்று சொல்லுகிறார்கள், யூடியூப் என்று சொல்லுகிறார்கள். அதுபோன்ற உங்களுக்கு எந்தெந்த சாதனங்கள் மூலமாக நம்முடைய இயக்கத்தின் கொள்கைகளை, ஏன் என்று சொன்னால் இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே உயிர்ப்போடு இருக்கின்ற கட்சிகளிலே மறுமலர்ச்சி திமுகவும் ஒன்று. அது மட்டுமல்ல, உயிர்ப்போடு மட்டுமல்ல, கொள்கை அடிப்படையில் இயங்குகின்ற ஒரே கட்சி என்று சொன்னால், மீண்டும் சொல்லுகிறேன், கொள்கையின் அடிப்படையிலே எந்தவித சமரசத்துக்கும் இடமில்லாமல் கொள்கை அடிப்படையில் இயங்குகின்ற ஒரே கட்சி லட்சிய தலைவர் வைகோ அவர்களுடைய தலைமையிலே இயங்கக்கூடிய மறுமலர்ச்சி திமுக தான் என்பதில் நாம் மார்தட்டி சொல்லிக் கொள்ளலாம், நெஞ்சிரத்தோடு சொல்லிக் கொள்ளலாம். இது நூற்றுக்கு நூறு உண்மை. அனைத்து பொதுமக்களும் மட்டுமில்ல, அனைத்து அரசியல் கட்சியினரும் இதை ஒத்துக்கொள்வார்கள். நம்மளை பிடிக்காதவர்கள் கூட தலைவர் வைகோ அவர்களை சிறந்த தலைவர் என்று சொல் தலைவர் என்றும் உண்மையான போராளி என்றும் அப்பழுக்கு இல்லாதவர் என்றும் அனைத்து கட்சி தலைவர்களும் இன்றைய அளவும் அகில இந்திய அளவிலிருந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழலில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட லட்சிய தலைவர் வைகோ அவர்களையும் மறுமலர்ச்சி திமுகவையும் நீங்கள் இளைஞர்களாகிய நீங்கள் இன்றைய தினம் பொதுமக்கள் மத்தியிலே எந்த அளவுக்கு எடுத்து செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து சொல்லுங்கள். நம்மிடம் நேர்மை இருக்கிறது, உண்மை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது. இதை வைத்து நீங்கள் பொதுமக்களிடத்திலே உங்களுடைய நம்முடைய கருத்துக்களை பரப்புங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சரிம்மா, இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. பேசுங்க.
இதன் காரணமாக தான் இன்றைய தினம் கழகத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே அந்தந்த மாவட்டத்திலும் பல்வேறு மாவட்டங்களிலே இன்று புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையிலே புதிய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்படக்கூடிய வகையிலே இன்றைய தினம் தலைமையால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் மூலமாக ஜனநாயக முறையிலே தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பல்வேறு இடங்களிலே புதியவர்கள் இன்றைய தினம் வந்திருக்கிறார்கள் பொறுப்புக்கு. அதே போல் புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்கனவே பொறுப்பாளராக இருந்த அண்ணன் கப்ரேல் அவர்கள் அவருடைய உடல்நிலையை காரணம் காட்டி அவர் ஓய்வுக்கு சென்றுவிட்ட காரணத்தினால் இப்பொழுது புதிய அமைப்பாளராக இந்த சிறப்பாக செயல்படக்கூடிய வகையிலே இன்றைய தினம் அண்ணன் ஏமா பாண்டுரங்கன் அவர்கள் புதிய முறையில் ஜனநாயக முறையில் தேர்தல் மூலம் புதுவை மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்றார். புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடிய கழக தோழர்கள் அண்ணன் ஏமா பாண்டுரங்கன் அவர்கள் தலைமையிலே சிறப்பாக அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவருடைய கரத்தை வலுப்படுத்தி மறுமலர்ச்சி திமுக புதுவையிலும் வருங்காலத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்கின்ற வகையிலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அண்ணன் ஏமா பாண்டுரங்கன் அவர்களுக்கு இளைஞர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து அவர்களோடு ஒத்துழைத்து பணியாற்றும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.